வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். இபிஎஸ் பொதுச் செயலாளர் தான் தலைவர், செங்கோட்டையன் மாஸ் திட்டம், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுகவில் ஒரு முக்கிய பதவியை பெற வேண்டும் என்று, குறிப்பாக தலைமை பதவியை பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் டெல்லி சென்று பேச்சுவார்த்தை நடத்திய செங்கோட்டையனுக்கு தற்போது சாதகமான பதில் வந்துள்ளதாக கூறப்பட்டுகிறது. அதாவது அதிமுக பொதுச் செயலாளர் பதவியை எடப்பாடி பழனிசாமி விட்டு தர மாட்டேன் என்று கூறுவதால் செங்கோட்டையனுக்கு அதிமுக தலைவர் என்ற புதிய பதவியை உருவாக்கி அந்த பதவியை அவரை அமர்த்த டெல்லி மேலிடம் திட்டமிட்டுள்ளதாகவும் இதனால் செங்கோட்டையன் தரப்பு உற்சாகத்தில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. படிப்படியாக பொதுச் செயலாளர் பதவியில் உள்ள அதிகாரிகளை தலைவர் பதவிக்கு மாற்றிவிடலாம் என்ற நம்பிக்கையில் அவர் இருக்கிறார் என்றும், எதிர்காலத்தில் அதிமுக தன்னுடைய கட்டுப்பாட்டிற்கு வரும் என்றும் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடைபெற்ற அனைத்து தேர்தலிலும் அதிமுக தோல்வி அடைந்துள்ளதால் இன்னும் ஒரே ஒரு தேர்தலில் அவர் தோல்வி அடைந்துவிட்டால் அதிமுக அவருடைய கட்டுப்பாட்டிலிருந்து விலகும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால்தான் எடப்பாடி பழனிசாமி மிகுந்த கவனத்துடன் 2026 ஆம் ஆண்டு நடைபெற இருக்கும் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் ஒரு மெகா கூட்டணியை அமைத்து வருகிறார். செங்கோட்டையன் பிரச்சனைகளையும் அவர் சுமூகமாகத்தான் கையாண்டு வருகிறார் என்றும், திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளை இழுக்கும் முயற்சியிலும் அவர் மேற்கொண்டு வருகிறார் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் தனியாக செங்கோட்டையன் ஒரு டிராக்கில் செல்வதும் அதிமுக தொண்டர்கள் அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தாலும் தேர்தல் நோக்கத்தில் இருவரும் இணைந்து அதிமுகவின் வெற்றிக்காக பாடுபடுவார்கள் என்றும் தொண்டர்கள் நம்பிக்கையுடன் உள்ளனர். அந்த நம்பிக்கையை இருவரும் பூர்த்தி செய்வார்களா என்பதனை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ஒரு தகவல் தற்பொழுது வெளியாகி அதிமுக வட்டாரங்களிலும் அரசியல் வட்டாரங்களிலும் விறுவிறுப்பாக பேசப்படுகிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.